மாஸ்டர் ரெடியா?
டோக்கன் டோக்கன் வாங்கிட்டோங்க. தனுஷ்கோடியில் தான் இருக்கோம். இன்னைக்கு ஒரு
மீன் விருந்து. இங்க இருக்கிற மீன்கள் நல்லா நறுக்குன்னு மசாலா போட்டு சுருக்குன்னு மீனை சுட்டுதாங்க. அவன் பச்சை மீனா இருக்கும்போது அப்படியே முழுங்க ட்ரை பண்ணா, வெந்ததுக்கு அப்புறம் கம்முனா இருப்பா. இறாலு.
மீன், கனவா, இறாலு, நண்டு, அது போக மீன் குழம்பு, சாப்பாடு அதுவும் உள்ளே இருக்கு.
Hi guys, welcome to WFT Vlog. Sampath
Sivakannan. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராமேஸ்வரம் பக்கத்தில் தனுஷ்கோடியில் தான் இருக்கோம். இன்னைக்கு ஒரு மீன் சாப்பாடு, மீன் சாப்பாடா மீன் விருந்தா?
மீன் விருந்து.
ஆமாங்க. நான் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடி போகிற வரைக்கும் நிறைய மீன் கடை இருக்கும். அந்த ஒரு கடையை நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். யார் ரெஃபர் பண்ணியிருக்காங்கன்னா ஃபிஷர்மேன் வாய்ஸ் எல்லாருக்கும் தெரியும், தீனா. அவர் வந்து ஒரு கருவாட்டை வியாபாரம் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட சொன்ன இந்த மாதிரி ராமேஸ்வரம் வரனே, நல்லதாக ஒரு கடையை ஒன்று அரேஞ்ச் பண்ணுங்கண்ணே, வாங்கண்ணேன்னு சொல்லியிருக்காரு. அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். நான் வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே, நல்லா இருக்கேண்ணே.
உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷண்ணே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கீழே முதற்கொண்டும் பார்த்தீங்கன்னா மணல் தான். இதுதான் இங்கே ஹோட்டல்.
ஆமாம், எல்லா இடம் ஆமாம், உட்காந்து சாப்பிட வேண்டியதான்.
மணல்லே உட்காந்து சாப்பிட வேண்டியதானா? சரி, எப்படி என்னென்னலாம் சொல்லியிருக்கீங்க?
நண்டு வறுவல் சூப்பராக, இறால், அப்புறம் கனவா, மீன் குழம்பு, நம்ம ஊர் ஸ்பெஷல் மீன் குழம்பு, தனுஷ்கோடி ஸ்பெஷல் மீன் குழம்பு.
சரி, ஆ சரி, ஆ சரி சரி,
என்ன கடலையே உள்ள வறுத்து வச்சிருக்கீங்களோ?
ஆமாம், சூப்பராக ரெடி பண்ணியிருக்கு.
ரைட்ண்ணே.
நம்ம சாப்பிட்றதா இப்போ வேலை.
கொஞ்சம் முதல்ல அந்த மீனெல்லாம் காமிங்க முதல்ல எப்படி இருக்குன்னு.
வாங்க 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 வாங்க.
நம்மளுக்கு என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கனவா மீன் இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அது போக இறாலு, அது பார்த்தாவே தெரியுது அந்த இறால் எப்படி இருக்குன்னு. அது போக நண்டு இருக்குது. நண்டில் வந்து பாறை நண்டு இருக்குது, ஓலக்காய் நண்டு இருக்குது. இந்த நண்டு பேர் என்னக்கா?
குருசு நண்டு.
குருசு நண்டா?
ஆ, சிலுவை மாதிரி
சம்பத்கான்,
ம்,
இருக்கும் பாருங்க.
நீங்கள் குருசு நண்டு சாப்பிடுங்க, அதுதான் சாப்பிட முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நான் கல்லை வச்சு உடச்சி சாப்பிடுவோம்.
நல்லி எலும்பையே கல்லை வச்சு உடைக்கிறாரு. நண்டு என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இது என்ன மீனுக்கா? அது செப்பிலி மீன், நல்லா ஷார்ப்பாக இருக்கு பாருங்க.
செப்பிலி மீன்.
இது வந்து ஸ்லைஸ் பண்ணிருங்கக்கா, ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி இது பண்ணலாம். அது போக வேற என்னென்ன மீன்லாம் வச்சிருக்கீங்க?
இது மதனம், குமுளா,
மதன மீன் இருக்கு, குமுளா, பாறை, கிளி மீன். இந்த கிளி மீன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில். ஒரு பெரிய பெரிய மீனாக வாங்கி நம்ம சமைச்சிருப்போம்.
இது வெலை மீன்.
முடிஞ்ச அளவுக்கு இந்த கிளி மீன்லாம் கிடச்சதுன்னா வாங்கிக்கிங்க. முதல்லலாம் இந்த மீன்லாம் கிடைச்சா எக்ஸ்போர்ட் அனுப்பிச்சிருவாங்க. இப்போ தான் பரவாயில்ல, மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரைட்டு சம்புகான், எது எதுன்னு சூஸ் பண்ணுங்க, மசாலா போட்டு ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு கொடுக்கட்டும்.
இந்தாங்க எல் இருங்க, அது இது எது எது எல்லாமே வேணும் நமக்கு. எல்லாத்தையும் சமைச்சிருங்கக்கா. அதாவது விட்டு தரக்கு மனசு இல்லை. இவரை எடுத்தா அவருக்கு வச்சுப்பார், அவரை எடுத்தா அவருக்கு வச்சுப்பார், எல்லாத்தையும் சமைச்சிருங்கக்கா.
சார் ரைட், நல்லா இருக்கு அது.
வெட்டிடுங்க.
அக்கா, இங்க இருக்கிற மீன்கள் நல்லா நறுக்குன்னு மசாலா போட்டு சுருக்குன்னு மீனை சுட்டுதாங்க.
ஆ,
மசாலா போட்டிருக்கீங்க, உப், மிளகாத்தூள்,
உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் போட்டு மறுபடியும் ஒரு கலவை.
அவ்வளோதான். சிம்பிளான மசாலாங்க, மூணே மூணு ஐட்டம்.
வேற வேற இஞ்சி பூண்டு
அதெல்லாம் இல்லைண்ணே, இது தனுஷ்கோடி ஸ்டைலு.
ராமேஸ்வரம் தனுஷ்கோடினாவே மீன் சாப்பாடு. இங்கே மீன் பொரிச்சிட்டு இருக்கோம். மீன் நல்லா நாங்கள் ஆழமாக கீரை சொல்லியிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம மீனை கீறி மசாலா போட்டால் தான் நல்லா வெந்து வரும். அந்த மீனை எடுத்துட்டு அடுத்து கனவா போடுறோமா இறால் போடுறோமா?
இறால் போடணும்.
மீன், கனவா, இறால், நண்டு, அது போக மீன் குழம்பு, சாப்பாடு அதுவும் உள்ளே இருக்குது.
மாஸ்டர் ரெடியா?
டோக்கன் டோக்கன் வாங்கிட்டோங்க.
டோக்கன் வாங்கியாச்சு, மொத்த மீனுமே புக் பண்ணியாச்சு.
சரியா?
மடம் சுட்டு தரது இல்லையா?
மீனை கல்லில் பொரிச்சோம்னாவே அதுலேருந்து மனம் தனியாக வரும்.
ஆ
உங்களுக்கு எத்தனை மீன் வேணும் பாப்பாவுக்கு?
நானே
நாலு வேணுமா? நாலு மீனுமே நீங்கள் சாப்பிட்ருவீங்களா? யாருக்கும் இல்லையா? ஒருக்கு மட்டும் நாலு மீன் வேணுமா? கிசுப்பா, பாப்பாவுக்கு காரம் கம்மியாக போட சொன்னானா அதே மாதிரி காரம் கம்மியாக போட்டுக்காங்கப்பா. மகான், உனக்கு நாலு மீன் வேணுமா?
ஆ ஆ அகில சொல்லு, எவ்வளோ மீன் வேணும்?
உங்களுக்கு எத்தனை மீன் வேணும்?
அவன் பச்சை மீனாக இருக்கும்போது அப்படியே முழுங்க ட்ரை பண்ணா, வெந்ததுக்கு அப்புறம் கம்முனா இருப்பா.
சம்பகான் இப்போவே ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காரு. சுட்ட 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 இருக்கு. ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க, இவ்வளோ மீன் சொல்லியிருக்காங்களே நினைப்பீங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் எங்கள் ஃபேமிலி தான். அது இல்லாமல் அந்த பக்கம் கொஞ்சம் பேர் இருக்காங்க. நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு தான் சாப்பிட போகிறோண்ணே.
அண்ணே ரெடி, ஆரம்பிச்சிருவோம்.
ரெடி ஆயிடுச்சு, ஆரம்பிச்சிருவோமா? சம்பகான்
நான் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டேன், ட்ரையல் பார்த்துட்டேன்.
மீன் பொறிக்க பொறிக்க எடுத்து வந்து சாப்பிட்டாரு. உருளைக்கிழங்கு பொரியல அது.
வெஜிடேரியன் கேட்பாங்கல்ல, உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், மோர்.
ஆ ஆமாம், கேமராமேனே வெஜிடபிள் தான். கேமராமேன் உங்களுக்கு வெஜிடபிள் இருக்கு.
அருமை.
இந்த மீனை எடுத்து இலையில வைக்கும் போது ஒரு ஆனந்தமாக இருக்குண்ணே.
ஆஹா, சம்பத்தனட்டேருந்து ஆரம்பிப்போம். ரெண்டு குழம்பு சம்பத்தனை கொடுக்குறோம்.
ஆ
இந்த குழம்புல எந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லணும், அதாவது ஒரு முக்கியமான விஷயம்.
அப்படியா?
சரியா?
கொடுங்கண்ணே கொடுங்கண்ணே
ஃபஸ்ட்டு இது நம்ம தனுஷ்கோடி குழம்பு.
கொடுங்கண்ணே கொடுங்கண்ணே.
என்னண்ணே குழம்புல முருங்காலாம் இருக்கு, சூப்பர்.
அவன் மீன் குழம்புல முருங்கைக்காய் விடுவோம்னே. அடுத்து ஒரு ஸ்பெஷலான குழம்பு சம்பத்தனனுக்கு.
சொல்லுங்கண்ணே.
அண்ணா, இது நான் சாப்பிட்டு பார்த்தீங்க ஃபஸ்ட். இப்போ இது மீனவர் வீட்டு குழம்புண்ணே.
ஆ, மீன் வீட்டு குழம்பு.
அதாவது லோக்கலில் மீன் வீடு வீட்டில் வைக்கிறது, புளியை மட்டும் கரைச்சி வைக்கிறது, சிம்பிளாக கரெக்டாக இருக்குதானே?
ஆ ஆ ஆ ரைட்டு.
நீங்கள் ரெண்டாவது சொல்லுங்கள்.
ஏண்டா சாப்பிட்ற நேரத்தில் போட்டியடா வைக்கிறியே அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் வெளியே கேட்குது.
இந்த மீன் குழம்பு தான் நல்லா இருக்குது.
எதுண்ணே?
நல்லா இருக்கா?
ம் ம்
எனக்கு இந்த குழம்பு தானே பிடிச்சிருக்கு.
இந்த குழம்பு தான் பிடிச்சிருக்கு மக்களே.
ஆமாண்ணே.
ஒரு முக்கியமான விஷயம்னு கேட்டீங்கன்னா, இந்த குழம்பு நம்ம நன்றி மசாலாவில் செஞ்ச குழம்பு. ஒரு பெரிய சர்ப்ரைஸ்.
நான் நினச்சேன் ஃப்ளேவர் நமக்கு டச் ஆகுது அப்படிங்கிறக்காகவே பார்த்தேன்.
அந்த குழம்பு நம்ம தனுஷ்கோடியில் இருக்கிற ஸ்பெஷல் மசாலாவில் செஞ்சது தான் அந்த குழம்பு. இந்த ரெண்டு குழம்பு வித்தியாசத்தையும் ரெண்டு பேருமே கண்டுபிடிச்சிட்டாங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அப்படியா?
ஆனால் எப்படின்னு இருக்கு?
பரவாயில்ல பரவாயில்லையே, எங்க மசாலா வச்சு எங்களுக்கே ட்விஸ்டா?
ஏன்னா
பரவாயில்ல, ஜெயிச்சுட்டோம் நாங்க.
ஜெயிச்சுட்டா.
ஆனா எங்களுக்கே ட்விஸ்ட் வைக்கிறீங்க பார்த்தீங்களா?
இது அரைச்சி செஞ்ச மாதிரி சூப்பராக இருக்குது.
நம்ம மசாலா வாங்கி நம்மளுக்கு சமைச்சு நம்மளுக்கே கொடுக்குறாரு.
அது இது ஃப்ரெஷ்ஷான மீன்.
நம்ம மசாலா கொடுக்குறது ஒண்ணு, அதுக்கப்புறம் அவங்க கைப்பக்குவம் உண்மையில ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
நம்ம நன்றி மசாலா வச்சு சமைச்சிடலாம்.
ஆமாண்ணே, டேஸ்ட் சூப்பராக தான் இருக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்கு? அப்படியா? சுட்ட சுட்ட இறால் வந்திருக்கு. அடாடா, இந்தாங்க,
வாங்கண்ணே வாங்கண்ணே. ம்,
நிறுத்துங்க நிறுத்துங்க.
இறாலு
அண்ணா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு மறுபடியும் கேட்டீங்கன்னா கிடைக்காது, காலி ஆயிரும்.
அப்படியே வைப்போம்.
வச்சிருவோம்.
கனவா வரட்டல்
ஆகா வந்துருச்சு கனவா மீன் எனக்கு தானே.
தனுஷ்கோடியில் இன்னைக்கு ஒரு சூப்பரான மீன் விருந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா சமைச்சிருந்தாங்க. அதில் நம்மளுக்கு ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்காரு தேனானே. நம்மளோட மசாலாவை சமைச்சு நம்மளுக்கே கொடுக்குறாரு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அண்ணே. உண்மையிலேயே அவர் மீனவர்கள் சமைச்சு அந்த மசாலாவை எங்களோட மசாலாவை நாங்களே சாப்பிடும்போது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். இந்த மீனவர் மீன் குழம்பு மசாலா கரெக்டாக மீனவர்கள் சமைச்ச மாதிரி இருந்துச்சு.
இருக்கு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. நாங்கள் குடும்பத்தோடு சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்றோம். ஆனால் பாய் சொல்லிடலாமா? பாய் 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 பாய்.
பாய்.